ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமால என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யார் கொடுக்கப்பட்டிருக்குங்க தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர் விருது யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அமெரிக்கரும் ஃபெடெக்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியுமான ராஜ் சுப்பிரமணியத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ராஜ் சுப்பிரமணியம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயது நிரம்பியவர். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரவாசி பாரதிய சம்மான், அதாவது பிரவாசி பாரதிய சம்மான்னாலும் சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர் விருதுனாலும் ரெண்டும் ஒன்று தான். இந்த விருதை யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்கர். இவர் வந்துட்டு ஃபெடெக்ஸ் நிறுவனத்தோட தலைமைச் செயல் அதிகாரி, அதாவது சிஇஓ ராஜ் சுப்பிரமணியத்துக்கு வழங்கியிருக்காங்க. உலகின் மிகப்பெரிய டெலிவரி நிறுவனங்களில் ஒன்றான ஃபெடெக்ஸ் கார்ப்பரேஷனும் தலைவராகவும் தலைமைச் செயல் அதிகாரியாகவும் இந்த ராஜ் சுப்பிரமணியம் இருக்காங்க. அவரது தலைமை அனுபவமும் வர்த்தக ஞானமும் ஃபெடெக்ஸ் நிறுவனத்தின் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் பங்களித்துள்ளன. எனவே தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர் விருதை வந்து ராஜ் சுப்பிரமணியத்துக்கு கொடுத்துருக்காங்க. Okay friends, thank you.